Hi guys, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, கீழே பாருங்க பாருங்க, ஓ மெக்டி தெரியுதா? இன்னைக்கு நாங்க மெக்டி தான் கைஸ் சாப்பிட போறோம். நான் வந்து ஆஹ், இன்னைக்கு மெக்டி சாப்பிட்றேன். ஓகே, இல்லை என்ன இருக்கு நான் காட்டுறேன். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், இது வந்து என் பர்கர் எனக்கு, அப்புறம் சிக்கன் என் தங்கச்சி ஆர்டர் பண்ணாங்க. தென் இது வந்து chicken nugget four pieces. Then நான் திறந்து காட்டுறேன், ஓகேவா? நான் இதோ பாருங்க, இதா இதா இதா. தென் நான் வந்து ரெண்டு ஒரு மூணாமா டூ, இது என்னது, ஓரியோ ஐஸ்கிரீம். தென் எனக்கு ஃபேவரட் கொக்கோ கோலா வாங்கியிருக்கேன், பார்த்தீங்களா? ஓகே, இப்போ வந்து நான் சாப்பிட்டுட்டே எப்படி இருக்குன்னு நான் சொல்ல போகிறேன், ஓகேவா? ஃபர்ஸ்ட் நம்ம வந்து Coca Cola Coca Cola Coca Cola நல்லா இருக்கு. இது எங்கே இருக்குன்னா புக்கிட் திங்கி மணிப்பால் ஜெயனக்குள்ள, அதுக்கு இங்கிட்ட ஒரு பெட்ரோனாஸ் இருக்கும், அது உள்ளதான் இருக்கு, கண்டி வச்சிருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் நம்ம நம்ம ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் நம்ம ட்ரை பண்ணலாம். ம் டேஸ்டாக இருக்கு. ஓகே, இப்போ நம்ம ஸ்பெஷல் ஐட்டமாக சாப்பிட வர பர்கர் பர்கர் சாப்பிட்றோம், ஓகேவா? இதாங்க வைங்க. ஓகே, இப்போ என் தங்கச்சிக்கு வந்து இதை எடுத்து கொடுப்போம். இது வந்து அவங்களோட சிக்கன் சைட். சாப்பிட்டு பார்த்துட்டு என்ன சொன்னா சூப்பர். அவங்க வந்து ரிவ்யூ சொல்லுவாங்க, நம்ம வந்து பார்ப்போம். ஓகே, நானும் ரிவ்யூ சொல்லுவேன் பர்கருக்கு. ஓகே, நான் திறந்துட்டு உங்களை நான் கூப்பிடுறேன். ஓகே, பர்கர் பாருங்க, எனக்கு பிடிச்ச சேலட் போட்டிருக்காங்க. என் தங்கச்சிக்கெல்லாம் சேலட்னா பிடிக்கவே பிடிக்காது. ஓகே, நம்ம இப்போ சாப்பிட்டு பார்ப்போம். அப்பா கிட்ட சனிக்கிழமை கேட்டப்பா மெக்டி வாங்கி கொடுக்குறீங்களான்னு. ஸோ இன்னைக்கு வந்து திங்கக்கிழமை மண்டே. ஸோ இன்னைக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. நேற்று கேட்டேன், கொஞ்சம் டைம் ஆச்சுனால வீட்டுக்கு லேட்டாக வந்ததுனால, அதனால இன்னைக்கு எங்கள் அப்பாவுக்கு லீவுனால இன்னைக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. ஓகே, சாப்பிடுவோம். மனுஷியோட மெக்டி மெக்டி பர்கர். ஆ தாதா, மனுஷாவோட மெக்டி பர்கர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மெக் சிக்கன். ஏன் தெரியுமா நான் மெக் சிக்கன் எடுத்தேன்? எனக்கு தெரியல, எனக்கு மெக் சிக்கன்னா ரொம்ப பிடிக்கும். இங்க பாருங்க,
Chicken. Mac chicken. Chicken what? Chicken. Fried chicken. Spicy.
ஸ்பைசியா இருக்கா? Spicy? Yes. Any spicy? Yes. Any spicy. நான் என் வந்து என்னோட சிஸ்டர் கிட்ட கேட்டேன். ஸோ அவங்க வந்து என்ன என்ன சொல் தெரியுமா சொன்னாங்க, இன்னும் ஸ்பைசி இந்த மாதிரி. எஸ் ஸ்பைசி ஸ்பைசி இருக்கா, ஆனால் காட்டிக்கல பாருங்க, காட்டிக்கல. ஓகே, இப்போ வந்து நம்ம பர்கர் சாப்பிடுவாங்க, பர்கர் சாப்பிடுவோம். ஓகே, ஃபர்ஸ்ட் இருங்க இருங்க இருங்க.
என் தங்கச்சிக்கு சேலட்னாலே பிடிக்கவே பிடிக்காது. நான் கொடுப்பேன் கேரட் சேலட்டோ. கேரட் எவ்வளோ கண்ணுக்கு நல்லது தெரியுமா? ஓகே, நம்ம சாப்பிடுவோம். ஸோ நம்மளோட ஃப்ரைஸுக்கு நாகத்துக்கு மஸ்ட்டு நம்ம வந்து வாங்கிக்கலாம். This is the must. நம்ம வந்து ஃப்ரைஸ்க்கும் நாகத். இது வந்து நியூ ஃப்ளேவர், ஓகேவா? இது வந்து மஸ்ட்டு, இது வந்து நியூ ஃப்ளேவர், ஓகேவா? நம்ம வந்து ஃப்ரெஞ்ச் எங்க ஃப்ரெஞ்ச் இது வந்து ஃப்ரெஞ்ச் இது வந்து ஃப்ரெஞ்ச் சீஸ் சாஸ், ஓகேவா?
Really French
இது வந்து ஃப்ரெஞ்ச் சீஸ் சாஸ். இது வந்து நியூ ஃப்ளேவர், ஓகே. இது வந்து நம்ம ஃப்ரைஸையும் நாகட்லேயும் வச்சு சாப்பிடலாம். ஓகே, இப்போ நான் வந்து இது பர்கர் சாப்பிட போகிறேன். ஓகே, வாங்க சாப்பிடலாம். உங்க கூட நான் இந்த ஷேர் பண்ணணும்னு விரும்புகிறேன். அதுலேயே நீங்களும் என் கூட சேர்ந்து சாப்பிடலாம். என்னங்க சாப்பிட்டுட்டீங்களா? இப்போ நான் சாப்பிட்றேன்.
நீங்க நீங்க ஷேர் பண்றீங்களா சிக்கன்?
ஓகே, நம்ம தங்கச்சியோட லைச்சி பெரி வந்துச்சு. நீங்க சப்ஸ்கிரைபருக்குலாம் சிக்கன் ஷேர் பண்ணுவீங்களா? சொல்லுங்க. ஓ, ஷேர் பண்ண மாட்டாங்களா காய்ஸ்? நான் பாருங்க எவ்வளவு நல்ல பிள்ளையா இருக்குன்னு. அது ஷேர் பண்ணுவாங்க. நல்லா இருக்கு பர்கரு. நம்ம காய்ஸ், இந்த ஐஸ்கிரீம் நல்லா இருக்கு. நீங்க ட்ரை பண்ணுங்க. இது வந்து ஓரியோ, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. இது வந்து நல்லா இருக்கு. நீங்க வந்து ட்ரை பண்ணுங்க ப்ளீஸ் ப்ளீஸ், எனக்காக ட்ரை பண்ணுங்க. இது ரொம்பவே நல்லா இருக்கு. இது வந்து எப்படி தெரியுமா? அது காட்டுங்க. இப்படிதான் இப்படி இப்படி தெரியுதா? ம், I think எங்கள் அம்மா கிட்ட இன்னொன்று கேட்கலாம் இருக்கேன். உண்மையா நல்லா கைஸ் இங்க பாருங்க, நம்மளோட இது மறந்தாச்சு. ஓகே, யார் யாரெல்லாம் நம்மளோட சேனலை Subscribe பண்ணி Subscribe பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம SHIKA SHINA சேனலை Subscribe பண்ணிட்டு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வியூஸ் நிறைய வேணும் எங்களுக்கு, ஓகேவா? ஓகே காய்ஸ், இப்போ வந்து என் தங்கச்சிக்கு வந்து நகை விட்டு போறேன். நான் வந்து பர்கர் கீழே பார்த்தீங்கன்னா நான் சாப்பிட்டு முடிக்க போறேன். தெரியுதா? பர்கர் சாப்பிட்டு முடிக்க போறேன். இது மணிக்கு நம்ம இப்போ தங்கச்சிக்கு நம்ம அதை ஓட்டிட்டு நம்ம லாஸ்ட் எண்ட் முடிக்க போறோம். ஓ, அவங்களுக்கு இது வேணுமா? நல்லாக்கா? Okay,
Chili sauce.
Chilli sauce அவங்களுக்கு வேணுமா? சில்லி சாஸ் எங்க இருக்கு? சில்லி சாஸ் அவங்களுக்கு ரொம்ப நல்லா பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும். ஏன் தெரியுமா? எனக்கு கொஞ்சம் தொண்டை வைக்க நல்லா. நான் வந்து சில்லி சாஸ் ஆர்டர் பண்ணேன். அவங்க வெயிட் பண்ண சொல்றாங்க, ஏன்னா அந்த அந்த சாஸ் பிரிக்கணும்ல. சிசர்ஸ் இருந்துச்சுன்னா ஈஸி பீஸி. ஓ ஓ, நிறைய கைஸ், நிறைய ஊத்துதே. நீ மூணு சாஸ் சாப்பிட்டு முடிக்கிற, ஓகேவா?
Okay.
இப்போ சொன்னிச்சு பார்த்தீங்களா கொண்டாமணிக்கு, நான் சிக்கன் யாருக்கும் தர மாட்டேன். நான் நான் ஓகே, கொமெண்ட்ல போடுங்க, நான் நல்லவங்களா, நான் நல்லவளா இல்லை இது நல்லவளா நீங்க வந்து கொமெண்ட்ல போடணும், ஓகேவா? நான் வந்து செக் பண்ணுவேன்.
You want?
கொடுக்குறாங்க. ஓகே
இது அப்புறம் கேட்டு கேட்டு
No.
நல்லா நேத்து இந்த ரெண்டுக்கு மேல
You want?
Guys, okay, நம்ம தங்கச்சி ஷேர் பண்றாங்களா? ஓகேவா?
Okay.
You share?
Yeah.
<laughs> Okay, யாருக்கு நாங்கள் விட்டுருமா?
Chili sauce.
Okay, இது எப்படி இருந்துச்சு?
Good.
குட்டா? சாப்பிட்டு சாப்பிடு. சில்லி சாஸ், ஓ சில்லி சாஸ் நிறைய வேணுமா? கொஞ்சம் தான், கொஞ்சம் தான்.
Yeah.
வாயில மைக்.
எங்க அம்மா ஒன்று சொன்னாங்க, வாயில மைக் விடாது. நான் நினைச்சேன் பிளடி ஸ்வீட். நானும் சாப்பிடுவேன். நாக்கு நாக்கு இந்த புதுசா வந்துச்சு நான் சொன்னேன்ல, இந்த சீஸ் சீஸோட ஆ நம்ம ட்ரை பண்ணுவோம்.
Not good.
நான் அழுதுருவேன். ம், நாக்கு சத்தியமா நான் சொல்றேன், நல்லா இருக்கு.
Not good.
நீங்க வந்து மெக் போனீங்கன்னா இதை நீங்க வந்து இந்த சாஸை நீங்க ட்ரை பண்ணணும். இது எவ்வளோ போட்டுருச்சு? ஓ சாரி, ஃப்ரீ ஃப்ரீ ஃப்ரீ. இந்த சாஸ்லாம் ஃப்ரீயாக கிடைக்கும்ல, ஃப்ரீ ஃப்ரீ. நம்ம வந்து அந்த இதில் வந்து நம்ம அதில் இருக்கும், உங்களுக்கு என்ன சாஸ் வேணும்னு போடுறோம். நீங்கள் வந்து சட்னி இது பண்ணிக்கலாம், ஓகே?
So இதோட எண்ட் வந்தாச்சு. ஓகே, யாரெல்லாம் நம்மளோட யூடியூப் சேனலை Subscribe பண்ணி Subscribe பண்ணிக்கோங்க. தென் நம்மளோட SHIKA SHINA சேனலை Subscribe பண்ணிட்டு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி லைக், ஷேர், வியூஸ். யா, அப்புறம் இருங்க, தங்கச்சி என்னமோ சொல்ல போதான். பாய். என்னமோ என்கிட்ட சொல்றாங்க. ஓகே ஓகே then நான் வந்து வந்த அந்த இப்போ அவசர அவசரமாக வீடியோ எடுக்கிறேன்ல, அதனால நான் நம்மளோட இன்ட்ரோ இன்டர்வியூவே மறந்துட்டேன். நம்மளோட இன்டர்வியூ வந்து நம்ம அடுத்த வீடியோலேருந்து நம்ம இன்டர்வியூ பண்ண போகிறோம். ஓகேவா? நம்மளோட இன்டர்வியூ வந்து என்ன இன்ட்ரோனா, welcome to SHIKA SHINA channel. Okay, இது நம்மளோட intro. Welcome to SHIKA SHINA channel. இதான் நம்மளோட இன்ட்ரோ. ஓகேவா? நீங்கள் கொஞ்சம் வீடியோலலாம் நீங்கள் பார்க்கலாம் இன்ட்ரோ. ஓகேவா? பாய். ஓகே, இப்போ நம்ம வந்து மெக்டோ சாப்பிட்டுச்சு, ரொம்ப வயிறு ஃபுல்லாக இருக்கு. சரி, கொஞ்ச நேரம் எக்ஸசைஸ் செய்ய நம்ம ப்ளே கிரவுண்ட் போவோமா? வாங்க போகலாம். ஓகே, இது வந்து ஜெய் நம்ம விளையாடுவோம். ஓகேவா? நீங்களும் எங்க கூட சேர்ந்து விளையாடலாம். ஓகேவா? வாங்க. இங்க பாத்தீங்களா, இந்த மால் நிறைய கடை இருக்கு. இது வந்து சூஷி கடை. இதோ பாருங்க, sushi. This is sushi sushi. இது வந்து செப்பல் கடை. This is chappal கடை. இதெல்லாம் சொல்றேன்னு நினைக்காதீங்க. அப்புறம் இது வந்து ஃபோன் கேஸ் கடை. எனக்கு எங்க அம்மா ஃபோன் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லி ஏமாத்திட்டாங்க. அப்புறம் வாட்ச், எனக்கு இந்த வாட்ச் ரொம்ப பிடிக்கும். Guys, இதான் இந்த இடம். இதுல வந்து பொம்மை வேன் இருக்கு. Then police car and ship. இதுல வாங்க உட்கார்லவா? எனக்கு பத்து வயசு ஆனாலும் நான் இன்னும் சின்ன பிள்ளை தான் கைஸ். எனக்கு எவ்வளவு வயசு ஆனாலும் பத்து வயசு இப்ப எனக்கு. இன்ன வரைக்கும் நான் இந்த கேம்ல விளையாடுவேன். அம்மா கிட்ட ஒன்றரைக்கு கேட்டு போடுவோமா? மா ஒன்றரைக்கு தாங்க தாங்க ப்ளீஸ் அம்மா. சும்மா உட்காருவோம். ஏய் நானு நானு இருக்க மாட்டேங்குது. ஐயோ, தலையை உள்ள விட முடியல, இடிக்குது. எங்க ரெண்டு காட்டிலும் சரி, என் தலை இடிக்கும். இது சின்னதா இருக்கு, தலை இடிக்குது, ஒண்ணும் முடியல. தலை எப்படி இடிக்குதோ. எங்க அம்மா கடி எங்க அப்பா கடி இருக்குல்ல, அந்த தலை அந்த பூத்தம் தெரியாத ரூஃப் இருக்கும், அது வரைக்கும் நான் இருக்கு தெரியுமா? பத்து வருஷமா வளர்த்தி எனக்கு தெரியல. ஷோ இது இது வந்து ஒரு பட்டனு
ஸ்பீட் பட்டன்.
போட்டு அமுத்திக்கிடு.
இது வந்து வேகமா போற பட்டன். இது வந்து வேகமா.
ஓகே, இப்போ வந்து நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கேம் இந்த மாதிரி காருக்கு போகலாம். இப்போ நம்ம போலீஸ்க்கு வண்டிக்கு போவோம். இதுல நான் விளாடணும். இங்க பாருங்க, ஓன் ரிங்க தான் எங்க அம்மா கொடுக்க மாட்டாங்க. தென் இதுக்கு போவோம். இது வந்து இந்த கேம் வந்து டூ ரிங்க டூ ரிங்க இந்த இங்க போடணும். ஆ two ringgit Missus ah max two ringgit max two ringgit.
நீங்க ஓகே, இது வந்து பாத்தீங்களா அம்மா பத்து ரூபாய் கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ நான் காமிச்சதெல்லாம் வந்து அந்த பேப்பர் காசு. இது பத்து ரூபாய். இது வந்து ஷில்லிங் மட்டும் இருந்தா இதுல வரும். அதே ஆஹ் இந்த மாதிரி ப்ளூ கலர் காசு தெரியாதா? அந்த ஒரு ப்ளூ கலர் காசு அது இதுல போடுறது. நான் இப்ப காமிக்கல, இதுல போடுறது. ஓகே, இப்போ நம்ம இந்த இந்த கேம் விளையாடணும்னா, சாரி சாரி இது வந்து ஆன் இல்ல, இது வந்து இது இதுக்கு போவோமா? இது ஆனான்னு தெரியல. ஆ this one on. இது வந்து ஓகே. நம்ம வந்து இது உள்ள ஏறுவோம். அப்பயும் ஹைட் பத்தாம போனுச்சுன்னா அவ்வளவுதான்.
ஐயோ அம்மாடி, எப்பா, ஐயோ அப்பா.
ஏய் டவுடே கைஸ், ஃபர்ஸ்ட் நான் விளையாடுறேன், அப்புறமேல என் தங்கை விளையாடட்டும். இது எவ்வளவு வெளியே நான் பார்க்கவே இல்லை. ஓய், ஓய், போதே, காப்பாத்துக்க, போதே போதே.
பாத்து.
நல்லா இருக்குல்ல? Christmas we wish. Guys, பாத்தீங்களா? எனக்கு பயமா இருக்கே. ஓகே, என்ன ஸ்டாப் ஆயிடுச்சு, நல்ல வேலை. எப்படி ஆடுது? நம்ம தங்கச்சியோட பாப்பா. நல்லா இருக்கா? ஓகே, நம்ம நெக்ஸ்ட் கேம். அம்மா காசு காயின் நெக்ஸ்ட் கேம் இருங்க. சாரியா, வந்து முழு காசையும் எடுத்துப்போம். வெளியே போகுது. ஓகே, நம்ம இந்த கேம் போலாம். இந்த கேம். ஓகே, இதுல வந்து எத்தனை காயின் போடணும்னா, இதுல இன்னும் நோட்டீஸ் உட்காந்துருக்கு இருக்கு போடணும். ஓ, போடியும் முடியல கைஸ். வாங்க முடிக்க. ஓகே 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 நமக்கணுமா? ஓ, போது போது போது. ஐயோ, ஏய் போது போது.
Now I'm shaking, drinking all this coffee. These last few weeks have been exhausting. I'm lost in my imagination. And there's one thing that I need from you. Can you come through? Ooh, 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 yeah. And there's one thing that I need from you. Can you come through? I might lose my mind. Waking when the sun's down, riding all these highs, waiting for the calm down. Walk these streets with me. I'm doing decently, just glad that I can breathe.